நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அடடே நம்ம அஞ்சலிக்கு எப்படியோ ஒண்ணு ஏதோ ஒரு இடத்துல மச்சிருங்க, எப்ப பார்த்தாலும் பிரச்சனை தப்பிச்சுக்கிட்டே இருக்கா, யாருடா இவ அப்படின்ற மாதிரிதான் நம்மளுக்கே ஒரு பக்கம் தோணும். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த டாக்டர் இருக்காங்க, அவங்க வந்து தங்கச்சி நீ எதுக்குமே கவலைப்படாதம்மா, அடுத்த நாள் நான் திரும்ப வந்து இவளுக்கு பிரெக்னன்சி டெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன சொல்றீங்க? ஆமாமா என் பேர குழந்தைய நான் செக் பண்ணாம விட்டுருவேனா, அவன் எப்படி இருக்கா, ஆரோக்கியமா இருக்கானா இல்லையான்னு சொல்லிட்டு இப்போ ரொம்பவே எமர்ஜென்சியான விஷயம், அதனால இப்ப நான் போறேன், நாளைக்கு காலையிலே டான்னு வந்துங்க நிப்பேன், அப்ப எல்லாம் செக்கப் எடுக்க போறேன், அஞ்சலி எதுவும் ஒண்ணு காலைல சாப்பிட்றாதமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போறாங்க. அஞ்சலி வந்து ஓ சாப்பிடக்கூடாதா, அப்ப நம்ம நல்லா மூக்கு பிடிக்க வெட்டக்கோழி அடிச்சு ஒரு குழம்பு காசு அடிச்சு விட வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசையில இருக்காங்க. ஆனா அங்கதான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அவங்க சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் போனாங்க. ஆனா இவன் வந்து வெறும் கொஞ்சமா சாப்பிடல, அல்ட்ராவா சாப்பிட்டால, அதனால குழந்தைக்கு இதுல பிரச்சனை இருக்கு, டைரக்டா ஹாஸ்பிட்டலுக்கே கூட்டு போகணும்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கே கூட்டிட்டு போயிடுறாங்க. அஞ்சலி இருந்து எதுக்குடா இந்த பொழப்பு எனக்கு, நானே என் வாயே எனக்கு எதிரியாகிறே அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் புலம்பிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஒரு பக்கம் படுக்க வச்சு ஸ்கேன் எடுக்கிறாங்க. எடுத்து பார்த்தா என்னடா இது வெறும் காலி கிரவுண்டா இருக்கு, உள்ள மட்டன் இருக்கு, சிக்கன் இருக்கு, மீன் இருக்கு, எல்லாம் நீந்துதே ஓடுதே தாவுதே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லின்னு இருக்காங்க. அதுக்குள்ள குழந்தைய மட்டும் காணமேடா அப்படின்னு சொல்லிட்டு என்ன நடந்திருக்கும், யாரும் தூக்கின்னு போயிட்டு இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு வச்சுன்னு இருக்காங்க. உடனே நம்ம தலைவி அப்படியே சும்மா கார்த்தி கார்த்தி அப்படின்றாங்க. சொல்லுங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே வந்து பாருப்பா அம்மா கூப்பிடுறல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இவங்க கூப்பிடா, மறுபக்கம் நம்ம சிந்தாமணி இருக்கல என் பேரை நான் பார்க்க போறேனே அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் பாக்குறாங்க. என்ன பேர குழந்தைய காணோம், வெறும் பொம்மை தான் தெரியுது. என்ன டாக்டர் உங்க இஷ்டத்துக்கு எதை தான் காட்டினு இருக்கீங்க, இதை பக்கத்தான் நான் அங்க வேலை வெட்டி விட்டு வந்தனா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஏமா வயித்துல இருக்கிறதாமா காட்டினு இருக்கான், வயித்துல ஒண்ணுமே இல்லம்மா, அவன் பொண்ணு இத்தனை நாள் பித்தலாட்டம் பண்ணு வந்துருக்காமா, வயித்துல வெறும் காலி பைய வச்சுன்னு சுத்தி நின்றுருக்கா, அந்த பையன் உழுந்துன்னு பாருமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏய் அஞ்சலி எதுக்குடி இந்த மாதிரி பண்ண, எதுக்கிட்டே இந்த மாதிரி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கோவம் வருது பாருங்க. அப்படியே மீசை முறுக்கி விட்டுன்னு அப்படியே இந்த பக்கம் முறுக்கி விட்டு அப்படியே குப்பு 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 நம்ம காத்தி வைக்க ஆரம்பிக்கிறார். அதை பார்க்கும்போது ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனம் ஆசை ஊஞ்சலில் ஆடும் அந்த மாதிரி சந்தோஷமா தான் இருக்கு. இருந்தாலும் அஞ்சலிக்கு இது பத்தாதுங்க. அஞ்சலி அப்படியே சும்மா ஓட விட்டுன்னு ஒரு பக்கம் வெறித்தனமா இது மேல பிரச்சனை பண்ணுவியா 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 அப்படின்னு சொல்லிட்டு ஓட விடணுங்க. அவளை மாதிரி ஆளுங்களெல்லாம் தெறிக்க விடணுங்க. தேவையில்லாம பிரச்சனை பண்ணு, ஊட்ட ரெண்டா பிரச்சனை, குடும்பம் நல்லா இருக்கிற குடும்பத்தை அழிச்சுக்கிட்டு எதுக்கு இந்த மனக்கட்ட பொழப்பு சொல்லுங்க. இந்த பொழப்பு கொலைக்கிறதுக்கு நாண்டுகிட்டு சாலாங்க சாலாம் அப்படின்ற மாதிரி தான் நம்ம அஞ்சலியோட நிலைமை போயின்னு இருக்கு. இன்னும் எந்தெந்த கேடு கெட்ட வேலையெல்லாம் செய்ய போறான்னு சொல்லிட்டு தெரியல. எந்த டாக்டரையும் கரெக்ட் பண்றாளா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்ட் பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த டாக்டர் வந்து நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கம், விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் மேலாக ஆடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருக்குறள் இருக்குங்க. திருக்குறள் அதை பத்தி தான் இவங்களும் ஒரு பக்கம் இதுன்றாங்க. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. பாப்போம், பிரச்சனை ஆக போதா இல்ல ஒரேடியா ஸ்மூத்தா முடிஞ்சிருதான்னு பொறுத்துன்னு பார்த்தா தான் தெரிய போகுது. அது மட்டும் இல்லாம மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் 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 பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.